சாதிப்பதற்கான சாதக அறிக்கை. இந்த வாரம் முழுவதும் இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யலாம். என்னோடு சேர்ந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலேயே என்னோடு சேர்ந்து அறிக்கை செய்யுங்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தொடர்ந்து அறிக்கை செய்யும்போது உங்களுடைய மனதிற்குள்ளாக அது எழுதப்படும். அது உங்களுக்குள்ளாக இருந்து உங்களை வெற்றியுள்ளவர்களாக வாழ தூண்டும். நான் இன்று புதிதாய் பிறந்திருக்கிறேன். நான் இன்று புதிதாய் பிறந்திருக்கிறேன். புதிய வாழ்க்கையை துவங்குகிறேன். நீண்ட காலமாக தோல்வியின் காயங்களினால் வருத்தத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த பழைய வாழ்க்கையை உதறித் தள்ளுகிறேன். சாதாரண வாழ்க்கையிலிருந்து சிறப்பான வாழ்க்கைக்கு எழும்புகிறேன். சாதாரண வாழ்க்கையிலிருந்து சிறப்பான வாழ்க்கைக்கு எழும்புகிறேன். ஞானமாய் வாழ்வதிலுள்ள நன்மையை மறக்க மாட்டேன். ஞானமாய் வாழ்வதிலுள்ள நன்மையை மறக்க மாட்டேன். வாழ்வில் வெற்றி அடைய நான் பின்பற்ற வேண்டிய வேத பிரமாணங்களை புரிந்து கொள்கிறேன். அதற்கு என்னை முழு மனதோடு அர்ப்பணிக்கிறேன். வாழ்வில் வெற்றியடைய நான் பின்பற்ற வேண்டிய வேத பிரமாணங்களை புரிந்து கொள்கிறேன். அதற்கு என்னை முழு மனதோடு அர்ப்பணிக்கிறேன். வேதம் எனும் செழுமை நிறைந்த திராட்சை தோட்டம் எனக்கு இருக்கிறது. அதிலிருந்து ஞானத்தை பருகுவேன். ஒவ்வொன்றிலும் மறைந்திருக்கும் வெற்றியின் விதையை விழுங்குவேன். எனக்குள் இருக்கும் புதிய ஜீவன் முளைக்கும். எனக்குள் இருந்து புதிய ஜீவன் முளைக்கும். எனக்குள் இருந்து புதிய ஜீவன் முளைக்கும். அதனால் என் வாழ்நாட்கள் நீட்டித்திருக்கும். வனாந்திரத்தில் உள்ள நீரூற்று போல என் வாழ்க்கையில் செழிப்பு பொங்கி வரும். வனாந்திரத்தில் உள்ள நீரூற்று போல என் வாழ்க்கையில் செழிப்பு பொங்கி வரும். தேவனிடத்திலும் மக்களிடத்திலும் தயையும் நற்பெயரும் எனக்கு உண்டாயிருக்கும். ஆபத்தான தண்ணீர்களில் வழிநடத்தி கரை சேர்க்கக்கூடிய வெற்றிக்கான வரைபடம் என் கையில் இருப்பதால் இனி நான் தோற்க மாட்டேன். ஆபத்தான தண்ணீர்களில் வழிநடத்தி கரை சேர்க்கக்கூடிய வெற்றிக்கான வரைபடம் என் கையில் இருப்பதால் இனி நான் தோற்க மாட்டேன். ஒருபோதும் தோற்காதவர்கள் எதையுமே முயற்சிக்காதவர்கள். ஆகவே நான் முயற்சித்து தோற்றதை குறித்து வெட்கமடைய மாட்டேன். நான் முயற்சித்து தோற்றதை குறித்து வெட்கமடைய மாட்டேன். என்னுடைய முயற்சிகளுக்கு இனி தோல்விகள் பரிசாக இருக்காது. வெற்றி பெறுவதற்கான தீர்மானத்தில் நான் உறுதியாயிருக்கும்போது தோல்விகள் என்னை மேற்கொள்ள முடியாது. வெற்றி பெறுவதற்கான தீர்மானத்தில் நான் உறுதியாயிருக்கும்போது தோல்விகள் என்னை மேற்கொள்ள முடியாது.
தேவன் எனக்குள் வாழ்கிறார் என்கிற உணர்வை எப்பொழுதும் இழக்க மாட்டேன். என்னால் பார்க்க முடியாததை அவர் பார்க்கிறார். நான் அறியாததை அவர் அறிந்திருக்கிறார். எந்த தருணத்திலும் அவரோடு நடப்பதால் என் பாதைகளெல்லாம் நேராக்கப்படும். தேவன் எனக்குள் வாழ்கிறார் என்கிற உணர்வை எப்பொழுதும் இழக்க மாட்டேன். என்னால் பார்க்க முடியாததை அவர் பார்க்கிறார். நான் அறியாததை அவர் அறிந்திருக்கிறார். எந்த தருணத்திலும் அவரோடு நடப்பதால் என் பாதைகளெல்லாம் நேராக்கப்படும்.